Welcome to Sarawin Samayal. இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பயிறு குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் பச்சை பயிறு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஜீரகம், சிறிதளவு மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயங்க, கருகாப்பில் கொஞ்சம், ரெண்டு தக்காளி, பூண்டு. ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுங்க. நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்தால் நல்லா சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க பச்சை பயிறு. இதை வந்து நல்லா ஒரு லைட்டாக பொரியிற மாதிரி இருக்கிறப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு மணம் வருது, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து சின்ன ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துட்டேன். இது கூட ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நாம் குக்கரில் போட்டு நாலு விசில் எடுத்து எடுத்துக்கலாங்க. இது கூட நாம் எடுத்து வச்சுருக்க ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்பு இப்போ ரெடி பண்ணிடலாம். கேஸ் பற்ற வச்சு ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கலாங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு சிட்டிகை கடுகு, எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் நம்ம ஜீரகம், வெட்டி வச்சுருக்கேன் பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, கருகாப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் வணங்குற அளவுக்கு வணக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலரி வெங்காயம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வெந்துட்டோம். பாருங்கள், தக்காளி ஒரு அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்படியே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நான் ஒரு அரை சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இனி ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்து வரட்டும் நல்லா. பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விசிலும் அடங்கிருச்சுங்க. இப்போது குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளுக்கும் பச்சை பயிரும். இது கூட இந்த தாளிப்பு எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. பச்சை பயிரோட நல்லா அந்த நம்ம தாளித்து கொட்டின மசாலாவும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு பருப்பை மத்தி வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பார்த்து செய்யுங்க, கை சுற்றுற போது. பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து வெட்டி வச்சுருக்க நம்ம கொத்தமல்லியும் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு நல்லா ஒரு சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. சுவையான டேஸ்ட்டான பச்சை பயிர் குழம்பு ரெடிங்க. இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
Sarawin Samayalukku subscribe பண்ணுங்கள்.